Good morning teacher.
Good morning. Sit down.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து டீச்சர்கிட்ட போட்டிருக்கோம். நம்ம சேனலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய்,
ஹாய்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
டீச்சர்.
எதுக்காக டீச்சர் ஆக போகிறீங்க?
டீச்சர் பணி அரைப்பணி.
நீங்கள் டீச்சர் ஆக போகிறீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ நீங்கள் வந்து எங்களுக்காக ஒரு ரைம்ஸ் மட்டும் பாடி காட்டுங்களேன்.
Market to market, two five five B, come again, go again, jigiri jack, jigiri jack. Two market, two market, two five five B, go again, go again, jigiri jack, jigiri jack.
சரி, வாழ்த்துக்கள், நல்லா படிச்சிட்டிங்க, வெரி குட். சரி, இந்த சேலையில் நீங்கள் அழகாக இருக்கீங்களே, உங்களுக்கு இந்த சேலை யார் கட்டி விட்டா?
எங்க அம்மா.
அப்படியா, சரி சரி. ம் சரி, உங்களுக்கு உங்கள் ஸ்கூலில் வந்து நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கீங்க?
Muthumaliamman.
முத்துமாலையம்மன்னா வெறும் முத்துமாலையம்மன் தானா?
Muthumaliamman nursery primary school.
அங்கே வந்து எந்த கிளாஸ் படிக்கீங்க நீங்கள்?
எல்கேஜி.
எல்கேஜா யூகேஜா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா?
யூகேஜி.
யூகேஜியா? நீங்கள் நல்லா படிப்பீங்களா?
நல்லா படிப்பேன்.
அப்படியா, சரி சரி. ம் சரி, உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை சொல்லுங்கள் பார்ப்போம்.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு.
ஆ,
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஐ, ஓ, ஔ.
என்ன பாதியை மறந்துட்டீங்க போலயே, பாதியே காங்கலையே, எங்கே போச்சு?
உ.
சரி, பாதி விட்டுட்டீங்க தமிழ் எழுத்துக்கள். சரி, இப்போ இங்கிலீஷில் ஏபிசிடி சொல்லுங்கள் பார்ப்போம்.
A B C D E E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
ஆ சரி, வெரி குட். வேறு வேறு என்னெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க?
இக்கிஞ்சி.
ஆ சொல்லுங்கள் பாப்பா. அதை
இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இப்பு, ஈ, இல், யு, யூ.
பாதி இது எல்லாமே முழுங்கிடுறீங்க. சரி சரி, உங்களுக்கு ஏதாவது ஸ்டோரி தெரியுமா?
தெரியும்.
சரி, ஏதாவது ஒரு ஸ்டோரி சொல்லுங்களேன்.
Once the huge stag in a forest. Every day and it was drinking water, it saw its shadow and it was very proud of its beautiful land. Very sad about and thin ugly legs. One day under began to chase it. Stag ran very fast. As it ran, it can't, it can't catch in the front the sapling tree. Under shoot the stag thought that by beautiful arm causes a to die. Moral: fight goes before you fall.
ஆ சரி, நல்லா சொல்கிறீங்களே. ம் நல்லா படிச்சிருக்கீங்க அப்போனா. ஆ சரி, வெரி குட்.
சரி, நீங்கள் உங்கள் அம்மா அப்பா வந்து உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
அம்மா.
உங்கள் அப்பாவை பிடிக்காதா அப்பனா?
பிடிக்கும்.
பிடிக்குமா? சரி, வேறு யாரெல்லாம் பிடிக்கும் உங்களுக்கு?
பாப்பா.
ம், சரி.
பாட்டி.
ம்.
அக்கா.
ம், சரி. நீங்கள் வீட்டில் வேலைலாம் செஞ்சு கொடுப்பீங்களா உங்கள் அம்மாவுக்கு?
தேவை.
என்ன வேலைலாம் செய்வீங்க உங்கள் அம்மாவுக்கு? என்ன வேலை செய்வீங்க?
பாத்திரம் விளக்குவேன்.
ஆ.
தூப்பேன்.
ம்.
தொளிப்பேன்.
ஆ, சரி. அது ரெண்டும் செஞ்சு கொடுக்குறதே என்னது ரொம்ப பெரிய செயல், அப்படி தானே? இந்த வயசில் நீங்கள் வந்து தூக்கிங்க, தொளிக்கிறதெல்லாம் என்னது பெரிய விஷயம், அப்படி தானே? சரி, ஓகே, வெரி குட்ண்ணே. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருந்துச்சுன்னா. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
Thank you. Thank you.